இலக்கிய சாம்ராட் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி பகுதி 2. சக்கரவர்த்தினி தியாகவல்லி தேவியார் தரையில் விழுந்ததும் அங்கு சூழ்ந்திருந்த அனைவருமே அதிர்ச்சியுற்றனர். இளவரசன் விக்கிரம சோழன் அம்மா என்று கதறிய வண்ணம் ஓடிச் சென்று வாரி அணைத்து மார்பில் தாங்கிக் கொண்டான். கருணாகரனோ ஈட்டி வந்த திக்கை நோக்கினான். அவனுடைய கண்கள் வெறி கொண்டன. அங்கே நின்றிருந்த பேர் மறவனின் வேலை பிடுங்கி வீசேறிய முனைந்தான். ஆனால் அதை சக்கரவர்த்தி தம்முடைய வலது கரத்தால் தடுத்து கருணாகரனின் கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டார். ஆகா, அந்த கரத்தின் இரும்பு தன்மைதான் என்னே! கருணாகரன் சக்கரவர்த்தியின் வைரம் பாய்ந்த உடலை கண்டு பெரிதும் வியந்தான். அதே நேரத்தில் தன்னை அவர் ஏன் தடுக்க வேண்டும் என்பது புரியாமல் விழிக்கலானான். அந்த விழிப்பில் வியப்பு இருந்தாலும் வெற்றித்தன்மை மரக்கால் கூத்தாடியது. தளபதியின் துடிதுடிப்பையும் காரணத்தை அறிய துடித்த கண் பார்வையையும் கண்ட குலோத்துங்க சோழன் அரண்மனையில் உள்ள வேகமாக சென்ற கருணாகரா, நடந்தது நடந்துவிட்டது. இனி நடக்கப் போவதை பற்றி ஆராய வேண்டும். அதற்கு எதிரியின் உயிர் அவசியப்படுகின்றது என்று கூறி முடிப்பதற்குள் வீரென்று அலறிய வண்ணம் அரண்மனை காவல் மரத்தின் உச்சியில் இருந்து தொப்பென்று ஒருவன் விழுந்தான். அவனுடைய மார்பின் இடப்புறத்தில் பலத்த கட்டாரி ஒன்று பாய்ந்திருந்தது. அதன் வழியாக செங்குருதி பீரிட்டு வழிந்து கொண்டிருந்தது. ஆ ஊ என்று அவலக்குரலுடன் விழுந்தவன் இங்கும் அங்குமாக புரளத் தொடங்கினான். சக்கரவர்த்தியின் கண்கள் விக்கிரம சோழனை வெறித்து நோக்கின. ஏனென்றால் கருணாகரனை தடுத்து நிறுத்திய அவருடைய பொறுமை இளவரசனால் தோல்வி கண்டுவிட்டது. இளவரசன் விக்கிரம சோழனுக்கு எப்போதுமே தந்தையின் பொறுமை நிறைந்த அரசியல் தன்மை பிடிப்பதில்லை. எதிரிகள் பற்றியதில் கூட அவர் ஆழ்ந்து சிந்தித்து முடிவு காண்பதில் முனைகின்றாரே என்று பலமுறை அலுத்து கொண்டிருக்கின்றான். மேலும் பலருக்கு தகாத செயல் எனப்பட்டதை தமக்கு தகுந்ததென்று கூறி அதை ஆதரிக்கச் செய்கின்றாரே தந்தையார் என்று பலரிடம் குறைப்பட்டும் இருக்கின்றான். தந்தையாரிடம் எதிர்த்தும் போராடியிருக்கின்றான். இவையெல்லாம் குலோத்துங்க சோழனிடம் அப்பலிக்கும். எவ்வளவு அரசியல் ஞானம் அவருக்கு இருந்தால் எத்தனையோ போர்க்களங்களை திறம்படவும் தந்திரமாகவும் வென்று இன்று வடக்கே மகாநதி முதல் தெற்கே குமணிமறை உள்ள தம்முடைய நாட்டை பெருக்கியிருப்பார். இளவரசன் விக்கிரம சோழனை பற்றி குலோத்துங்க சோழர் குறைப்பட்டுக் கொள்வதே இந்த மாறுபட்ட குணங்களுக்காகத்தான். ஆனால் விக்கிரம சோழனின் வீரத்தில் மட்டும் அவருக்கு நிறைவான நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு. பொறுமையில்லாத வீரம் அரசியலுக்கு ஆகாதது என்பது சக்கரவர்த்தியின் தத்துவம். அந்த வீரம் வெறும் போட்டி போருக்கு பயன்படக்கூடியது என்பதை பலமுறை எடுத்தும் சொல்லியிருக்கின்றார்.
இருந்தும் விக்கிரம சோழன் அதற்கு செவி சாய்க்கவில்லை. அவனுடைய காதுகள்தாம் இது பற்றியதில் செவிடாகி விட்டதே. இல்லையென்றால் அரண்மனை காவல் மரத்தில் இருந்த பகைவனின் ஒற்றனை காயப்படுத்தாமல் சிறைப்பிடிக்க எண்ணிய சக்கரவர்த்தி தளபதியை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்த பொழுது எதுவும் சிந்திக்காமல் விக்ரம சோழன் கட்டாரியை எறிந்து அவனை வீழ்த்தியிருப்பானா? கட்டாரியால் தாக்குண்டு கீழே விழுந்தவன் அதிக நேரம் உயிர் பிழைக்கவில்லை. அவன் உடல் பிணமானது. அவனை உற்று நோக்கிய தளபதி கருணாகரன் ஒருவாறு அதை ஊகித்து கொண்டான். அதன் மூலம் சக்கரவர்த்தியின் நெருப்பு மூச்சை தணிக்க மெல்ல வாயை திறந்து, சோழ பூபதி, இவன் கொல்லப்பட வேண்டியவன்தான். சாரி, இவனை பற்றி நான் நன்கு அறிவேன். இவன் கலிங்கத்து ஒற்றன் என்றான். தளபதி மறுமொழி கேட்டு சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழர் வியந்தார். ஏனென்றால் அவர் எண்ணி எதிர்பார்த்ததும் அப்படித்தான். இதற்குள் கலிங்க ஒற்றன் என்ற செய்தி காட்டுத்தீ போல் கூட்டத்துக்குள் பரவிவிட்டது. மேலும் பரவி மக்களுக்கு ஆவேசத்தை கிளப்பிவிடக்கூடாது என்று கருதிய சக்கரவர்த்தி அரண்மனைக்குள் நுழைந்தார். அவரைத் தொடர்ந்து இளவரசனும் தளபதியும் மற்றும் அரண்மனை முக்கிய அலுவலர்களும் உள்ளே நுழைந்தனர். ஏனையோர் அமைதியாக அவரவருடைய இருப்பிடத்திற்கு திரும்பலானார்கள். ஆட்சியின் கலங்கரை விளக்கு இல்லை என்றால்? அரண்மனையின் உள்ளே வேகமாகச் சென்ற குலோத்துங்க சோழர் நேரே தியாகவல்லியின் இருப்பிடத்தை நாடினார். அங்கே சக்கரவர்த்தி படுக்கையில் படுத்து கொண்டிருந்தார். அவருடைய வலது தோளில் பெருத்த கட்டு போடப்பட்டு இருந்தது. அவரை சுற்றி ஏனைய சோழமாதேவிகளும் காலதேவரும் மருத்துவர்களும் நின்று கொண்டிருந்தனர். சக்கரவர்த்தியை கண்ட தியாகவல்லி தேவியார் கண்களில் நீரை பெருக்கினார். அதை கண்ட மருத்துவர்கள், தேவியார் இதற்காக பயப்பட வேண்டியதில்லை. ஈட்டி முனை அந்த மட்டில் தோளில் பட்டது நமது தில்லை சிற்றம்பலநாதரின் பக்க துணையால் தான். அப்படியொன்றும் பலத்த காயமும் கிடையாது. ஓரிரு வாரங்களில் நலமாகிவிடும் என்று கூறினர். அதற்கு மேல் அவர்கள் அங்கு தங்கவில்லை. காரணம், சக்கரவர்த்தினி தனிமையை எதிர்பார்க்கின்றார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். சோழமாதேவிகள் நால்வரும் மருத்துவர்களை தொடர்ந்து வெளியேறினர். காலதேவரும் அவர்களை பின்தொடர்ந்தார். அனைவரும் சென்ற பிறகு குலோத்துங்க சோழர் தியாகவல்லியின் அருகாமையில் அமர்ந்தார். அவளுடைய காய்ப்பேறிய கரத்தால் பட்ட மகிழ்ச்சியின் தலையை மெல்ல வருடினார். அப்பொழுது பலகணியின் வழியாக அந்தி கதிரவன் மேல் திசையை எரித்து கொண்டிருந்த காட்சி அவருடைய கண்களில் பட்டது. அது அவருடைய மனத்தையும் எரிக்கச் செய்தது. அன்று இரவு முதல் முதல் யாமத்தில் அரண்மனை மந்திர ஆலோசனை கூட்டத்தில் ஒரு சிலர் கூடியிருந்தனர். அந்த ஒரு சிலரை உற்று நோக்குவோமேயானால் ஒரே ஒரு முகம் மட்டுமே நமக்கு அறிமுகம் இல்லாததாக காணப்படுகின்றது. அறிமுகம் இல்லாத அந்த முகம் வேறு யாரோ எவரோ என்று எண்ணிவிடப் போகிறீர்கள். சோழ பேரரசை தம்முடைய ஆழ்ந்த அறிவின் காரணமாக கொண்டு செலுத்தும் அமைச்சர் நாராயண பட்டர்தான்.
வன்கண் குடிக்களத்தால் உற்றறிதல் ஆழ்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு என்று தமிழ் மறையோன் வள்ளுவனார் கூறும் ஐந்துவித அமைச்சிற்கான இலக்கணங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்பவர் நாராயண பட்டர் என்றால் அது இம்மியும் மிகையாகாது. கையொப்பத்திற்கு பெருவிரலை தேடுவது அமைச்சர் நாயகங்களையும் வரலாறு பரணி பாடத்தான் செய்கின்றது. ஆனால் நாராயண பட்டர் அறிவின் நந்தா விளக்கு, ஆட்சியின் கலங்கரை விளக்கு. இல்லையென்றால் இவரை வீர சந்தோஷ பிரதம சக்கரவர்த்தி என்று மன்னர் மரபினரை அழைத்திருப்பரோ? அமைச்சர் நாராயண பட்டரின் அரச பேரன்பைக் கண்டு அவருடைய பிறந்த பூமியான திருப்பத்தூரை காணிக்கையாக அளித்திருந்தார் குலோத்துங்க சோழர். மற்றும் சோழ பேரரசில் பலவித செல்வாக்களை அளித்திருந்தார் அவருக்கு. அமைச்சரின் குணநலன்களை அளவிட்டுவிட முடியுமா? சிறிது நேரத்திற்குள் சக்கரவர்த்தியும் அவருடைய திருக்குமரனும் வரவே எல்லோருடைய கண்களும் ஒருமித்து நோக்கின. அடுத்து அவரவர் தத்தம் இருப்பிடத்தில் இருந்து எழுந்து நின்று மரியாதை செலுத்தி அமர்ந்தனர். முதலாவதாக சக்கரவர்த்தியின் கவனம் அமைச்சர் நாராயண பட்டரிடம் சென்றது. நாராயண பட்டரும் குறிப்பை அறிந்து, சக்கரவர்த்திகள் காலதாமதப்பட்டு நான் திரும்பியதற்காக வருந்தக்கூடாது. விழாவில் கலந்து கொள்ள வேண்டி எவ்வளவோ முயன்றேன். எனினும் காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது என்றார். பரவாயில்லை அமைச்சரே, ஆயிரத்தளிக்கு சென்றது பற்றி செவ்வனே முடித்திருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். சக்கரவர்த்தியின் ஒரே கேள்விக்கு எல்லாவற்றையும் சுருங்க கூற எண்ணிய அமைச்சர் நாராயணப்பட்டர், மன்னர் மன்னவா, ஆயிரத்தளி அரண்மனையில் சந்தித்து பேச விரும்பிய பாண்டியர்களால் அனுப்பப்பட்ட தூதுவரை சந்தித்தேன். இந்த இடத்தில் நம் பராந்தக பாண்டியர் அமர்ந்திருக்கும் பொழுது என்னை பாண்டியர்களை பற்றி நான் இழிவாக பேசுவதற்காக நாணப்படுகின்றேன். எனினும் அந்த துரோகிகளை பற்றி குறிப்பிடாமல் இருப்பது அமைச்சருக்கு அழகல்ல. செய்யமலை புதியமலையில் பகுதிகளில் மறைந்து வாழ்ந்து நமக்கு கலகங்களை விளைவித்து வரும் பாண்டியர் நால்வருக்கும் பராக்கிரம பாண்டியனை தலைவனாக நின்று காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றான் என்று தெரிய வருகின்றது. சோழேந்திரா, பராக்கிரமனுக்கு நம்முடைய இளவரசி அம்மங்கையை கொடுத்து சத்து செய்து கொண்டால் கலகத்தை நிறுத்தி கொள்கிறார்களாம். மேலும் திரிபுவன சக்கரவர்த்தி என்று தாங்கள் பட்டம் புனைந்த அன்றே பராக்கிரமனும் திரிபுவன சக்கரவர்த்தி பட்டம் வைத்து கொண்டிருக்கின்றானாம் என்று கூறிக்கொண்டு அவர் வரும்பொழுதே அவையில் முணுமுணுப்பு ஏற்பட்டது. இளவரசன் விக்ரம சோழன் வாழ் உரையில் கையூன்றிய வண்ணம், பராக்கிரமன் தன்னை பராக்கிரமன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். பதர் அந்த பரா அக்கிரமனை பணிய வைத்து என் தேர்காலில் கட்டி கொண்டு வருகின்றேன். ஆணையிடுங்கள் தந்தையே என்று வீரமுழக்கம் செய்தான். அவனைத் தொடர்ந்து தளபதி கருணாகரனும் எழுந்து நின்று, என்னிலும் இனி பொறுத்திருக்க முடியாது மன்னவா, இளவரசரை தொடர எனக்கும் உத்தரவளிக்க வேண்டுகின்றேன் என்றான்.
அவனுடைய கண்களில் தீப்பொறி தெரித்தது. இருவருடைய வீர ஆவேசத்தையும் கண்ட குலோத்துங்க சோழர் உள்ளம் பூரித்து கொண்டார். என்றாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. பொறுமையாக இருவரையும் நோக்கி, சோழ செல்வங்களே, உங்கள் வீரத்தை நான் பாராட்டுகின்றேன். காக்கை கருப்பானாலும் குரலுக்கு குயில்தான். பராக்கிரமன் திரிபுவன சக்கரவர்த்தி பட்டம் புனைந்து கொண்டதாலேயே உங்கள் சக்கரவர்த்தி பட்டத்தை பலம் குறைந்து விட்டதாக பொருள் அல்ல. அறைக்குள் தன்னை அறிஞன் என்று சொல்லிக் கொள்ளுபவன் அம்பலத்திற்கு அருகதையற்றவன். முட்டாள்கள் எப்பொழுதுமே தம்மை உயர்த்து கொள்வதில் பெருமை காண்கின்றார்கள். அவர்களின் முடிவு கடைசியில் அவமானம் நிறைந்ததாகத்தான் இருக்க முடியும். பராக்கிரமன் ஒரு நாள் இதை அனுபவிப்பான் என்று கூறிவிட்டு அமைச்சரை நோக்கினார். அமைச்சர் நாராயணப்பட்டர் மேலும் தொடர்ந்தார். இளவரசரும் தளபதியாரும் இணைந்து எழுந்ததில் இருந்து சோழ பேரரசின் எதிர்காலம் பொன்னுகளாய் காட்சியளிக்கும் என்பதில் ஐயமில்லை. என்றாலும் பொறுமை வேண்டும். பொறுமை சாதிக்காத ஒன்றை போர்க்கருவிகள் எதுவும் சாதித்துவிட முடியாது. இன்றைய சோழ பேரரசு பெரும் எல்லையை கொண்டு பரவி இருக்கிறதென்றால் நீங்கள் எல்லாம் படைபலத்தால் கொண்டு வந்த பலன் என்பீர்கள். ஆனால் எனக்கும் கவி சக்கரவர்த்தி காலதேவருக்கும் மட்டுமே அது தெரியும். சக்கரவர்த்திகளிடத்தில் வாழ்ந்து வரும் பொறுமை என்னும் வஜ்ராயுதத்தின் பலன்தான் அது என்பது. இப்படி பொறுமையை பற்றி ஏன் விளக்கம் சொல்ல வேண்டி இருக்கிறதென்றால் நமக்கு யார் பகைவர்கள் யார் நண்பர்கள் என்பது இதுவரை உறுதியாக தெரியவில்லை. மேலும் பாண்டியர்கள் நால்வரும் தங்கள் பெரும் படைகளுடன் பல குகைகளில் தலைமறைவாக வாழ்ந்து வருகின்றனர். படைபலத்தையும் வளர்த்து வருகின்றனர். அவர்களை எதிர்ப்பது என்பது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒன்று. இதோ அமர்ந்திருக்கும் பெரும் தானை தலைவர் காளிங்கராயருக்கு தெரியும் பாண்டியர்களின் கலகம் எப்பேற்பட்டதென்பது. தற்பொழுது அவருக்கு ஏற்படாத துடிப்பு உங்களுக்கு ஏன் ஏற்பட்டதென்றால் அதுதான் அரசியல் கலை. நீங்கள் எல்லோரும் சக்கரவர்த்தியிடம் பழகுவதோடு நிறுத்திக் கொள்ளுகிறீர்கள். ஆனால் காளிங்கராயரோ சக்கரவர்த்தியிடம் பழகுவதற்கு மாறாக அவரிடம் உள்ள அரசியல் கலையுடன் பழகி வருகின்றார். அதனால்தான் செய்தியை கேட்டும் அவர் செதுக்கி வைத்த பதுமையைப் போல் அமர்ந்திருக்கின்றார். இப்படி கூறி ஒரு முற்றுப்புள்ளியை போட்டு நிறுத்திய நாராயணப்பட்டர் காளிங்கராயரை கடைக்கண்ணால் கவனித்தார். அந்த கவனிப்பில் புதைந்து கிடந்த பெரிய மறைப்பொருளை சக்கரவர்த்தி உணர்ந்து கொண்டார். காலதேவர் புரிந்து கொண்டார். தளபதி கருணாகரனுக்கு சரியாக புரியாவிட்டாலும் தன்னுடைய அண்ணனின் குணங்களை ஒருவாறு அறிந்திருந்தான் என்பதால் அதிர்ச்சி கொண்டு காளிங்கராயரை நோக்கினான். அப்பொழுது காளிங்கராயரின் முகத்தில் விருப்பற்ற மனநிலை ஒன்று குறுக்கிட்டிருந்தது. சக்கரவர்த்தியும் இதை வேறு வழியில் திருப்ப வேண்டி பேச்சை தொடங்கினார். கருணாகரா, கலிங்கம் சென்று இப்பொழுது சாதித்து வந்திருக்கின்றாயே, செயற்கரும் பெரும்பணி அதுவல்ல பெரிது. இனி நீ சாதிக்கப் போவது அதில்தான் இருக்கின்றது. உன்னுடைய நண்பன் விக்கிரமனின் ஆட்சி அமைப்பு. எப்படியும் எனக்கு பிறகு இந்த பேரரசை தாங்கப் போகின்றவன் விக்கிரமன்தான். அதனால்தான் அவனை பல நாடு சுற்றி வர அனுப்பி வைத்தேன். அவனது பயணத்தின் காரணமாக உங்கள் சந்திப்பில் உறுதி தென்பட்டது, ஊக்கம் தென்பட்டது, உழைப்பு தென்பட்டது. இனி பகையற்ற சோழ பேரரசும் தென்பட வேண்டும் என்று கூறி அவர் முடித்ததும் தளபதி கருணாகரன் எழுந்து வாளை உருவி நெற்றுக்கு நேர் நிறுத்தி வஞ்சினம் எடுத்துக்கொண்டான். அந்த காட்சி எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. ஆனால் காளிங்கராயருக்கு பெரும் வேதனையாக இருந்தது. அந்த வேதனை அவருடைய உடலில் ஓடும் வீர குருதிக்கு சூடேற்றச் செய்தது. இதை சக்கரவர்த்தி மெல்ல கவனித்தார். சரி, நாளைக்கு அரண்மனைக்கு திருக்கோல மண்டபத்தில் தளபதி கருணாகரனுக்கு பாராட்டு விழா நடத்த முடிவு செய்திருக்கின்றோம் என்று கூறினார். அதற்காக வேண்டியதை ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. தளபதி கலிங்கம் சென்று சாதித்து வந்த இந்த பெரும் காரியம் அரண்மனை சார்ந்த பலருக்கு புரியாமல் இருக்கின்றது. இதை நாளை வெளியிட வேண்டும். அந்த சமயம் நமது சேனாதிபதி கருணாகரன் எதை கேட்டாலும் அதை நான் கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றேன். ஏன் என் சோழ பேரரசையே கேட்டாலும் ஒருவேளை கொடுத்து விடுவேன் என்று கூறிவிட்டு காளிங்கராயரின் முகத்தை கூர்ந்து கவனித்தார். அப்பொழுது காளிங்கராயர் முகத்தில் சிறிது மலர்ச்சி கண்டது. அதற்கு மேல் நேரத்தை நீரடிக்க விரும்ப மனமில்லாத குலோத்துங்க சோழர் மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறிவிட்டு ஆசனத்திலிருந்து எழுந்து கொண்டார். அவரை தொடர்ந்து அனைவரும் எழுந்து அவர் பின்னே நடக்கலானார்கள். சக்கரவர்த்தி மந்திர ஆலோசனை கூட்டத்தை தாண்டியதும் ஒரு பணியாள் ஓடி வந்து திரிபுவன சக்கரவர்த்தி என்று அழைத்தானே ஒழிய மேற்கொண்டு எதுவும் பேச முடியாமல் தவிக்கலானான். அவனுடைய நாக்கு குழறியது. சக்கரவர்த்திக்கு செய்தி புரிந்துவிட்டது. என்ன நடந்தது? இன்று மாலை இறந்த காளிங்க ஒற்றனுடைய பிணத்தை காணவில்லை, அப்படித்தானே என்று கேட்டார். பணியாளனும் அதிர்ச்சி கண்டவனைப் போல தலையை அசைத்து ஆமாம் சோழ பூபதி என்றான். குலோத்துங்க சோழரின் இந்த மறுமொழி பணியாளனை தானா அதிர்ச்சியடையச் செய்தது. பின்தொடர்ந்த அனைவரையுமே அல்லவா தூக்கி வாரி போடச் செய்தது. சக்கரவர்த்தி என்ன முக்கால ஞானியோ? எல்லோரும் சக்கரவர்த்தியை பற்றிய எண்ணத்தை மனதில் எழுப்பிக் கொண்டே அவரை பின்தொடரலாயினர். அப்பொழுது அங்கு எல்லோரையும் கவனித்திருந்த பெரியதோர் உருவம் எல்லோரையும் நோக்கிய வண்ணம் பின்னே மறைந்து நின்று கொண்டிருந்தது. மந்திர ஆலோசனை கூட்டத்தில் மறைந்து நின்று கவனிக்கும் அளவிற்கு துணிவு கொண்ட அந்த உருவம் சக்கரவர்த்தியின் புதல்வரை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? இரண்டாம் புதல்வனாக பிறந்த குடிகொள்ளி ராசராசன்தான் அது.
கங்கை கொண்ட சோழபுரம் இரவில் நடுநிசையில் ஆழ்ந்து கிடந்தது. எங்கும் அமைதியின் ஊமை கூத்து அரங்கம் அமைத்து கொண்டிருந்தது. வளர்பிறை நிலவு பால் அமுதை சொரிந்து கொண்டிருந்தது. அந்த துல்லியமான ஒளியில் சோழபுரம் பொன்னுலகமாக பொலிவுற்று காட்சியளித்தது. வரிசை பிறழாமல் கட்டப்பட்டிருந்த பெரும் மாளிகைகளின் இடையிடையே தெருவிளக்குகள் மின்னிக் கொண்டிருந்தன. அவற்றை இராக்காவலர்கள் நிலவின் வருகையால் அணைக்கம்பு கொண்டு அணைத்து கொண்டு வந்தனர். மக்கள் அரவம் அடங்கிய அந்த நேரத்தில் முச்சந்தி கழுதைகளும் வீதியில் படுத்துறங்கும் நாய்களும் அவ்வப்பொழுது சத்தமிட்டு அழகிய அமைதியை அலைமோதச் செய்தன. அப்படி சத்தம் கேட்ட பொழுதெல்லாம் இரவு பறவைகள் கிரீச்சிட்டு சிறகுகளை படபடத்து கொண்டன. குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தியின் தாய்ப்பாட்டனாராகிய அஞ்சா நெஞ்சு படைத்த மாவீரர் ராஜேந்திர சோழ தேவரால் உருவாக்கப்பட்ட இந்த தலைநகரில் தஞ்சைக்குள் மீறிய யுத்தம் புது அழகு தவழ்ந்து விளையாடியது. நகரத்து திருமதில்கள் அடைக்கப்பட்டு நான்கு திசை வாயில்களில் சோழ வீரர்கள் கண் வைத்து காவல் புரிந்து கொண்டிருந்தனர். அவர்கள் காவல் புரிந்த ஒவ்வொரு வாயில்களிலும் ஒவ்வொரு காளி கோயில்கள். அந்த காளி கோயில்கள்தான் காவல் தெய்வங்களாக நின்று காட்சியளித்தன. பல சிற்றூர்களை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் மேற்கு வாயில் பெருவழியாக இரு குதிரைகள் வேகமாக சென்று கொண்டிருந்தன. அவற்றின் மீது அமர்ந்து செல்பவர்களை உற்று நோக்குவோமேயானால் நிலவு வெளிச்சத்தில் தளபதி கருணாகரனும் அவனுடைய தமையனார் பெரும் தானை தலைவர் காலிங்கராயரும் என்பது தெரிய வரும். மந்திர ஆலோசனை கூடத்தில் இருந்து புறப்பட்டவர்கள் நேரே தங்கள் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அவர்களுடைய முகங்களில் ஏனோ கடுகடுப்பு. கங்கை கொண்ட சோழத்தின் இரண்டாம் யாம பூசை மணி டங் டங் என்று பெருத்த ஓசை எழுப்பியது. குதிரைகளின் மீது சென்று கொண்டிருந்த இருவரும் சிறிது நேரம் கடிவாளங்களை இழுத்து குதிரைகளை நிறுத்தி கண்மூடி வழிபட்டுவிட்டு மீண்டும் குதிரைகளை செலுத்தினர். இருவரும் தங்கள் வாழும் மெய்க்காவல் புத்தூரை நோக்கிச் சென்றனர். அந்த ஊரில் இருந்த ஒரே பெரிய மாளிகை சக்கரவர்த்தி இந்த சகோதர தளபதிகளுக்காக அளித்திருந்தார். அந்த மாளிகை இவர்கள் காலத்துக்கு முன்பே, அதாவது ராஜேந்திர சோழ தேவர் காலத்தில் பெரும் படைத்தலைவராக விளங்கி வந்த கிருஷ்ணராமன் என்பவர் ஆண்டு வந்த தேசமாகும். அரண்மனையிலிருந்து புறப்பட்ட இருவரும் இருப்பிடத்தை அடையும் வரை ஒருவரிடம் ஒருவர் பேசாமலேயே குதிரையை செலுத்தி கொண்டு வந்தனர். ஏறக்குறைய 4 ஆண்டு காலமாக வெளிநாடு சென்று இருந்து திரும்பி வந்த ஆசைக்கொரு தம்பி, அன்பிற்கொரு தம்பி கருணாகரன் அப்படி என்ன தவறு செய்திருக்க முடியும்? தம்பி இல்லாமல் உண்ணுவது கிடையாது, உறங்குவது கிடையாது. அப்பேற்பட்ட காளிங்கராயருட மனம் ஏன் இப்படி கல்லாக ஆயிற்று? அன்பும் ஆதரவும் கொண்ட அண்ணன் தன்னிடம் ஏன் பேசவில்லை? நலத்தை கூட விசாரிக்கவில்லையே. நாம் என்ன தவறு செய்திருக்க முடியும்?